அலமதுல்லா ஹுர்பில் அலமீன் வசலாத்து வசலாம் அலா அஷ்ரஃப் இல் அன்பியாய் அல்முர் சலீன் வாலா அலிஹி வசபிஹி ஒமன் தபி அவும் விஹானி இராயும் வித்யே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே ஒரு தடவை நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து சுமுக தொலைகைக்காக புறப்பட்டு போகின்றார்கள் அப்பொழுது அவர்களுடைய மனைவிகளில் ஒரு மனைவி ஜுவைரியா என்று சொல்லக்கூடிய உம்முல் மோமினின் ரதியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் அந்த தன்னுடைய முசல்லாவில் அமர்ந்து கொண்டு திக்கருகளை செய்து கொண்டு இருக்கின்றார்கள் தொழுது விட்டு திக்கருகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள் சல்லல்லாஹு அலி செல்லம் அதை பார்த்துவிட்டு சுகு தொலுகைக்காக வெளியே போயிடுறாங்க சுகு தொலை முடிச்சுட்டு அதே போன்று இந்த லுஹா லுஹா தொழுகை எல்லாம் கழித்த பிறகு அதிகாலை நேரத்தில் வீட்டுக்குள்ளே வராங்க வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா போகும்போது அமர்ந்திருந்தாங்க இல்லையா அந்த அவங்களுடைய மனைவி ஜுவைரியா அதே போலவே அமர்ந்து கொண்டு அவர்கள் இதுக்குகளும் தஸ்விகளும் செய்து கொண்டிருக்கிறாங்க அப்போ சல்லல்லாஹ் செல்லும் தன்னுடைய மனைவியை பார்த்து கேட்குறாங்க நான் உன்னை போகின்ற பொழுது பார்த்தேன் இதுக்குரு தசுபிகளாம் செஞ்சுட்டு இருந்தீங்க இதே நிலையில் தான் நீங்கள் இப்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களா தஸ்வி இதுக்கு எல்லாம் செஞ்சுட்டு தான் அப்படியே இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க அப்போது அவங்க மனைவி சொல்றாங்க நான் ஆமா தஸ்வீதுக்கிறலாம் செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி சொன்னபொழுது பெருமானார் செல்லாஹு விசாரணும் சொன்னாங்க நான் உன்னை விட்டும் போனேன் உன்னிடம் இருந்து நான் வெளியே போனேன் சுபகு தொழுதேன் அதற்கு பின்னால நான் அல்லாஹுவை சில வார்த்தைகளால் விக்கிரி செய்தேன் எப்படிப்பட்ட வார்த்தைகள் என்று சொன்னால் அருபாய் களிமாற்றின் நான்கு வார்த்தைகளாலும் சலாசமராற்றின் மூன்று தடவை நான்கு வார்த்தைகள் மூன்று தடவையாக நான் அது என்ன செஞ்சேன் அந்த விக்கிரை நான் கூறினேன் நான் கூறிய அந்த விக்கிரையும் நீங்கள் இன்று முழுவதும் செய்து கொண்டிருக்கிறீர்களே இந்த விக்கிரையும் எடை போட்டால் நான் சொன்ன அந்த நான்கு வார்த்தைகள் தான் எதாவது அதாவது நன்மையால் கனமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சல்லல்லாஹு அலி வசதம் அவர்கள் தன்னுடைய மனைவியான ஜுவேரியா பின் தகாரிஸ் ரதியாஹு தாராங்க அவர்களிடத்திலே சொல்றாங்க சரி அந்த என்ன வார்த்தைகள் அந்த நான்கு வார்த்தைகள் அல்லாஹு புகழக்கூடிய அந்த நான்கு வார்த்தைகள் என்ன என்று பார்த்தால் சல்லாஹு சொல்றாங்க என்ன வார்த்தை என்று சொன்னால் அப்படின்ற ஒரு வார்த்தை இதற்கு என்ன பொருள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம் சுபகாரல்லாஹி அதத ஹல்கிஹி அப்படின்னு சொன்னால் அல்லாஹுடைய படைப்புக்களின் எண்ணிக்கை அளவுக்கு அவனை நான் புகழ்ந்து போற்றி தூய்மைப்படுத்துகிறேன் அப்படின்னு அர்த்தம் அல்லாஹுடைய எண்ணிக்கையின் அளவுக்கு அல்லாஹுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கையை என்ன முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக என்னவே முடியாது கோடான கோடான கோடி கோடிக்கணக்கில் என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் இந்த உலகத்திலே அவனுடைய படைப்புக்களை படைச்சிருக்கிறான் அப்போ அந்த படைப்புக்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹவை நான் போற்றி புகழ்ந்து அவனை தூய்மைப்படுத்துகின்றேன் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வாக்கியம் இந்த ஒரு கலிமாத் இந்த ஒரு ரிதுக்கு இரண்டாவதாக என்ன ஒருவா நர்சிஹி அல்லாஹுவுடைய திருப்தியின் அளவுக்கு அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறதே அது மகத்தானது அதுக்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹுவை நான் போற்றி புகழ்ந்து அவனை தூய்மைப்படுத்துகின்றேன் இரண்டாவது வார்த்தை ஓரிவா நஃப்சிஹி சுபகாரல்லாஹி உபி ஹந்திஹி அத அடுத்ததாக ஓரிவா நஃப்சிஹி இரண்டாவது வாக்கியம் மீண்டும் கவனித்துக்கொள்ளுங்கள் சுபகாரல்லாஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கஹி என்பது ஒரு வாக்கியம் இரண்டாவது வாக்கியம் அவனுடைய திருப்தியின் அளவுக்கு நான் அவனை போற்றி புகழ்கின்றேன் என்கின்ற இந்த ஒரு வார்த்தை மூன்றாவது வார்த்தை என்னத்த அரிசி அரிசி அல்லாஹுடைய அரிசியின் எடையின் அளவுக்கு நான் என்ன செய்யறேன் அவனை போற்றி புகழ்ந்து தூய்மைப்படுத்துகின்றேன் அப்படின்ற இந்த வார்த்தை அல்லாஹுடைய அரிசி என்பது நாம ஏதோ ஒரு சேர்ம நினைச்சிடக்கூடாது அல்லாஹுடைய அரிசி பெருசு அப்படின்னு சொன்ன ஹரிசிகள் வருது இந்த வானம் பூமி அனைத்தையும் என்ன சொறி விட்டுலாம் அந்த அளவுக்கு மிக பிரமாண்டமாக அல்லாஹுடைய அரிசி அப்ப அந்த அல்லாஹுடைய அரிசியின் எடையின் அளவுக்கு நான் அல்லாஹை போற்றி புகழ்கின்றேன் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தை அரிசி நான்காவது வார்த்தை என்ன ஒமிதாத கலிமாத்திஹி அல்லாஹுடைய அந்த சொற்களின் மெய்யின் அளவுக்கு அல்லாஹுடைய அந்த வார்த்தையினுடைய எழுதுவோம் இல்லையா அந்த மெய்யின் அளவுக்கு நான் அவனை போற்றி புகழ்கின்றேன் அல்லாஹுடைய வார்த்தைகளை அல்லாஹுடைய சொற்களை நாம் வந்து அல்லாஹ் குரானில் சொல்லுகின்ற பொழுது கூட என்ன சொல்கிறோம் அப்படி சொன்னால் நபியே நீங்கள் சொல்லுங்கள் குல்லவு கானல் பஹரும் இதாத் அல்லி கலிமா திரம்பி ல நஃபீதல் பஹ்ரு கபுல் அன் சன்ஃபத கலிமா துரம்பி ஒலவு ஜி இனாபி மிசிலிஹி மததா இந்த அல்லாஹுடைய அந்த வார்த்தைகளை எழுதுவதற்கு கடல் தண்ணீரை எல்லாம் மையாக ஆக்கி எழுதினாலும் கூட அந்த அந்த கடலுடைய தண்ணீர் தீர்ந்துவிட்டு அது போன்று இன்னொரு கடலை கொண்டு வந்தாலும் சரியே அந்த அளவுக்கு அல்லாஹுடைய வார்த்தைகளின் மகிமை இருக்கிறது என்பதை குறிப்பிடுவதற்காக அல்லாஹு ரபுல்லாலமே நம்முடைய அருள்மரையான் திருக்குறாங்களே சொல்லி காட்டுறானா இல்லையா அப்போ அந்த அடிப்படையில் ஒமிதாத மிதாத களிமாத்திகி அவனுடைய சொற்களின் மைய அளவுக்கு நான் அவனை போற்றி புகழ்கின்றேன் அப்போ மிக பயங்கரமான அளவுக்கு அல்லாஹுவை எப்படியெல்லாம் போற்றி புகழணுமோ அந்த அளவுக்கு அவனை போற்றி புகழ்ந்து புகழ்ந்து தூய்மைப்படுத்துகின்றேன் என்று சொல்லக்கூடிய இந்த திக்கர் இந்த நான்கு வார்த்தை மீண்டும் சொல்லுகின்றேன் சுபஹானல்லாஹி ஒபி ஹம்திஹி அதத ஹல்கிஹி ஒரிவா நப்சிஹி ஒசினத்த அரிசிஹி ஓம் இதாத கலிமாத்திஹி சுபஹானல்லாஹி ஒபி ஹம்திஹி அதத ஹல்கிஹி ஒரிவா நப்சிஹி ஒசினத்த அரிசிஹி ஓம் இதாத கலிமாத்திஹி இந்த நான்கு வார்த்தைகளை மூன்று தடவை நான் சொன்னேன் என்று அல்லாஹுடைய திருத்துவதர் நபிகள் நாயகம் சல்லல்லா சொல்றாங்க இந்த வார்த்தை நீ இன்று முழுதும் சொன்ன அந்த எல்லாம் இருக்குது அதையும் இதையும் பார்த்தால் இதுதான் நன்மையால் கணக்கும் என்ற அந்த செய்தியை நபிகள் நாயகம் செல்லும் அவர்கள் தன்னுடைய மனைவி ஜுவைரியா பின் தஹாரி சரதி அல்லாஹு அவரிடத்தில் சொன்னார்கள் என்ற செய்தி முஸ்லீமில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது எனவே அன்பிற்கு அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்பு சகோதர சகோதரிகளே நாமும் நேரங்களும் காலங்களும் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹுவை எந்த அளவுக்கு புகழ முடியுமோ அது போன்ற அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ ஒளிவு செல்வர்கள் கற்றுத்தந்த இந்த வார்த்தைகளின் மூலமாக அல்லாஹுவை நாமும் நினைவு கூறுவோம் நாமும் திக்ரு செய்வோம் மீண்டும் சொல்கின்றேன் ஒ ஜனத்த அஷி ஓ மிதாத கலிமாத்திஹி எல்லாமல்ல அல்லாஹு ரபுல்லாலமின் அத்திக நல்ல வாய்ப்பினை நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவாராக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்தூ